அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது நான் ஒரு அற்புதமான ஒரு பயனுள்ள ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். உங்களுக்கு சகல விதமான பலனை தரும் தாய்த்து முறை, மூலிகை வேர் தாய்த்து முறை சொல்லித்தரேன். அதை நீங்கள் பயன்படுத்துங்க. நெக்ஸ்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன மூலிகை வேணுன்றது நான் காமிக்கிறேன் பாருங்கள். அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போது வந்து மூலிகை வேர் பற்றி சொல்கிறேன். இது சென்னாய் உருவி. இந்த மூலிகை வந்து சென்னாய் உருவி. இந்த மூலிகையோட வேரை எடுக்கணும். உங்களோட ஜாதகத்தை எடுத்துன்னு போய் பக்கத்தில் இருக்கிற ஜோதிடர்களை போய் கணிங்க. புஷ்கர் நவாம்சம் நம்மளுக்கு எப்பப்போ வரும்னு கேளுங்க. இந்த நாய் உருவியோட செடியோட வேரை வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுக்கணும், குரு ஓரையாக எடுக்கணும். ஞாயிற்றுக்கிழமை உங்களோட புஷ்கர் நவாம்சம் டைமிங்கை பார்த்துட்டு குரு ஓரையில் எடுக்கணும் இந்த நாய் உருவி செடியை. சாப நிவர்த்தி மந்திரம் உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை எடுங்க. நான் உங்களுக்கு வேறு என்னென்ன வச்சிங்கன்னா உங்களுக்கு பலன் படம் அப்படின்றது தான் நம்ம சொல்ல முடியும் வீடியோவில். மீதிலாம் வந்து நீங்கள் பக்கத்தில் கணிச்சிக்கோங்க. என் கையில் கணிப்பை வந்து கேட்காதீங்க. உங்களோட புஷ்கர் நவாம்சம் டைமிங்கை கணிங்க. இதில் 3 பேர் வச்சிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற நன்மைகளை வந்து லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன். இது நாய் உருவி ஞாயிற்றுக்கிழமை குரு ஓரையில் எடுக்கணும் உங்களோட புஷ்கர் நவாம்சம் நேரத்தில். ரெண்டாவது அடுத்த வீடியோ அடுத்த மூலிகையை நான் காமிக்கிறேன். அடுத்த மூலிகை வந்து பார்த்திங்கன்னா குப்பை மேனி. மோகினி வசியமும் நடக்கும் இதில். குப்பை மேனி எப்படி எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் உங்களோட புஷ்கர் நவாம்சம் பார்த்து எடுங்க. உங்களுக்கு சாப நிவர்த்தி மந்திரத்தை நீங்கள் எதனா முன்னாடி வந்து எதனா பண்ணியிருந்தீங்கன்னா அதை சொல்லி எடுங்க. அதுக்கு கன்னி நூலுன்னு கேட்டிங்கன்னா வாழை நார் இருக்கும்ல, வாழை நாரில் கட்டலாம். இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கத்தாழையோட நார்லேயும் கட்டலாம். கத்தாழையோட ஜெல்லை எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு நார் மாதிரி வரும். அந்த நாரில் வந்து மஞ்சள் காப்பு பண்ணி அதுக்கு சாப நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லுங்கள். நான் மூலிகையை வந்து எது எது சேர்த்தா உங்களுக்கு பலன் கொடுக்கணுன்ற மட்டும்தான் நான் சொல்ல முடியும். மீதிலாம் ஃபுல் டீட்டெயில் வந்து நீங்கள் இந்த மூலிகையை வச்சிங்கன்னா உங்களுக்கு சகல விதமான நன்மை கிடைக்கும். அது எப்படி உங்களுக்கு நன்மையை கிடைக்குன்றது நான் உங்களுக்கு அடுத்த மூலிகை நான் காமிச்சிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் தரேன், பயன்படுத்தி பாருங்கள். இது வந்து எருக்கம் செடி. சில பேர் குழப்புவாங்க, வெள்ளை எருக்கத்தில் பண்ணணும், வயலட் கலரில் எருக்கத்தில் பண்ணக்கூடாது அப்படின்னா. எருக்கத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு மகத்துவம் இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானோட அம்சம் இது. எருக்கஞ்செடி சூரிய பகவானோட அம்சம். அடுத்தது விநாயகரோட அம்சம். இந்த ரெண்டு தெய்வத்துக்கு உகந்த மரமாக இதாகும், செடியாகும். இது வந்து வேர் வந்து திங்கக்கிழமையாக எடுங்க. புஷ்கர் நவாம்சம் நேரம் பார்த்துட்டு இதோட செவ்வாய் எடுக்கலாம். சந்திர ஓரையில் எடுங்க. சூரியன் அஸ்தமரம் அப்புறமா எடுக்கக்கூடாது. இதில் என்னென்ன நன்மை கிடைக்கும்? உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சரம் கிடைக்கும், உங்களுக்கு தடை உடையும், உங்களுக்கு தோஷம் விலகும், சாபனைகள் விலகும். என் தொழிலில் முடக்கமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த 3 வேரையும் சேர்த்து நீங்கள் பயன்படுத்தி தாயத்தில் போட்டு அணிஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மேலே மேலே வெற்றி கிடைக்கும். கண்டிஷ்டி, பில்லி, சூனியம், செய்வினை எதுவுமே இருக்காது. மெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா தெய்வத்தோட அருள் கிட்டும். இதில் தெய்வம் கட்டு போட்டு இருந்தாங்க உங்கள் தெய்வத்தை அப்படின்னு யாருன்னா சொல்லியிருந்தாங்கன்னா அந்த கட்டை உடச்சிக்கின்னு உங்களுக்கு நல்வழியை காமிக்கும். வீட்டில் எல்லாருமே சொல் பேச்சு கேட்கலன்னா இதில் அத்தனை வசியமும் நடக்கும். இந்த மூலிகைக்கு சேர்க்கக்கூடிய ஒரு ஒரு வாசனை திரவியங்கள்லாம் சொல்லித்தரேன். ஜவ்வாது, புனுகு, கோரோசனை, அத்தரு, அரகஜா, பச்சை கற்பூரம், இதெல்லாம் கல்வத்தில் இட்டு அரைச்சிட்டு கல், அஞ்சனை கல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த கல்லையும் சேர்த்து அரைச்சி இந்த 3 மூலிகைக்கும் தடவி நீங்கள் தாயத்தில் போடுங்க. வெள்ளி தாயத்து தான், இந்த தாயத்து தான் கிடையாது. நார்மலான தாயத்தில் போட்டாவே உங்களுக்கு சகல விதமான நன்மையை கிடைக்கும். உங்களுக்கு விநாயகரோட மந்திரம் தெரிஞ்சால் விநாயகரோட மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு பயனுள்ள ஒரு விஷயத்தை வந்து தான் நான் சொல்ல முடியும். இந்த 3 வேரையும் நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கின்னு நீங்கள் தாயத்துக்குள்ளே அணிஞ்சிங்கன்னா தொழில் வசியம், லக்ஷ்மி கடாச்சாரம், சகல விதமான நன்மைகள் தெரியும். சத்ரு விலகுவாங்க, எதிரிங்க தொல்லையே இருக்காது, கடன் பிரச்சனை தீரும், வாழ்க்கையில் மேலே மேலே வந்து வெற்றி இருக்கும். நோய் நொடியில் இருந்தீங்கன்னா நோய் நொடியிலேருந்து விலகுவாங்க. இந்த வீடியோ ஏன் கடகடன்னு பேசுகிறேன்னா, பேசுகிறவங்களுக்கு நிதானமாக பாருங்கள். வீடியோவை பார்க்காமையே கட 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 கடன்னு வீடியோ ஓட்டிகிட்டு கேட்குறீங்க. அந்த பொறுமை உங்களுக்கு இருக்க மாட்டேங்குது. பயன்படுத்தி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மேல் மேலே வெற்றி பெறுவீங்க. இந்த 3 பேருக்கு அதிகமான நன்மை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். என் வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.